ஒரு கேம் விளையாடலாமா? இந்த பக்கமே எல்லாரும் ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க. அவங்களுக்கு அப்புறம் நீங்க விளையாடணும், சரியா? ஓகே. உங்க பக்கத்துல டீச்சர் நம்பர்ஸ் போட்டிருக்கேன், அப்படிதானே? நம்பர் பக்கத்துல கார்ட்ஸ் வச்சிருக்கேன். உங்க கையில டைஸ் தந்திருக்கேன். அந்த டைஸை நீங்க உருட்டி போடணும். டைஸ்ல என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் பக்கத்துல இருக்கிற கார்டை ஓபன் பண்ணணும். ஓபன் பண்ணிட்டு அதுக்குரிய விடை இங்க இருக்குது, எடுத்து மேட்ச் பண்ணணும். ஓகேவா?
Okay teacher.
Tables தான். உங்களுக்கு டேபிள்ஸ் தெரிஞ்சிருக்கான்னு டீச்சர் பார்க்க போறேன். ஓகேவா?
Okay teacher.
Okay, எல்லாரும் கரெக்டா சொல்லிடுவீங்களா? சரி. ஓகே, ஃபர்ஸ்ட் பவித்ரா, என்ன நம்பர்மா? Three. Okay. Seven six are
Seven
wrong wrong. Okay, அடுத்து தீபிகா,
ரெண்டு.
Number two. Ah,
Six six are
very good. எடுத்துக்கோ அதை. Very good. Next Diwakar, two.
இல்ல.
இதை வைக்கிறேன், எடுப்பு.
எயிட் ஃபோர் ஜா. ஆ, எனக்கு தெரிஞ்சிச்சு.
எயிட் ஃபோர் சார், டக்குன்னு. Very good, very good. Next Yadavan,
Three. Seven six are
எடுத்து வை. Okay, very good. Next என்ன நம்பர்மா?
two.
Two. Okay, எடு.
Eight eight.
Eight eight are
Eight eight are wrong.
wrong wrong. Okay, அடுத்து Navadharani,
Three. Six four are.
six four are very good. இதை எடுத்துரு எடுத்துரு. ஓகே, அடுத்து மித்ரா,
Six.
Six.
Seven seven are
Seven seven are. Very good. எடுத்துக்கோ. மறுபடியும் பவித்ரா. என்ன நம்பர்மா?
Three.
த்ரீல இல்லையா? சரி, ஓகே. தீபிகா அடுத்து.
Four.
Four.
Eight seven are ten. Ten.
பாரு, ஆன்சர்ல பாரு. Very good. அடுத்து திவாகர்.
Five. Five.
எங்க போயிடுச்சு Dice?
Five. Five.
ஃபைவா? பாருமா.
Five. Five. Seven four are.
Seven four.
Seven four are seven.
Very good, very good. Next Yadavan.
Three.
Three இல்லை. அடுத்து யார் லக்கின்னு பார்க்கலாம். லாஸ்ட் யாருக்கு கிடைக்குதுன்னு.
Four இல்ல.
இல்லை. அடுத்து மித்ரா.
One.
நவதாரணியா?
One.
One. Okay. Harvey.
Eight six.
Eight six are.
Eight
Very good, very good Deepika. அடுத்தது Mitra.
Three.
Three. Okay Pavithra next.
Pavithra. Pavithra.
Two. Pavithra lucky இல்ல. Eight eight are sixty four. Okay, very good. எல்லாருக்கும் டேபிள்ஸ் தெரிஞ்சிருக்கு. அழகா எல்லாரும் எடுத்து வச்சீங்க, கார்ட்ஸ் எல்லாம் மேட்ச் பண்ணீங்க. உங்க எல்லாருக்கும் பாராட்டுக்கள். சரியா? கிளாப் பண்ணுங்க. அடுத்து நீங்களே எல்லாரும் விளையாடணும். சரியா? ஆ? நல்லா இருந்துச்சா கேம்? நல்லா இருந்துச்சா? ஆ? சரி, என்ன உற்சாகமா இருக்கீங்க.